ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு சின்ன லாகு, கிச்சனில் ஏதோ சமைக்கிறாங்க, அதை உங்களுக்கு லாகாக காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
கிச்சனுக்கு போய் பார்த்தேங்க. பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா வஞ்சிரம் கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் சொன்னது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சிரம் கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, நான் வஞ்சிரம் எதனா ஃப்ரை எதனா பண்ணுவாங்க கருவாடு அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படி இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பீட்ரூட்டு சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணுறாங்க, ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க அந்த வஞ்சிரம் கருவாடை வெறும் ஆயிலில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு அப்படியே தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் அந்த வஞ்சிரம் கருவாடும் போட்டு நல்லா தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே வந்து நம்ம என்ன தப்பு அதில் பண்ணுறோன்னா, அந்த முதல்ல தாளிச்சிட்டு அப்புறம் அந்த கருவாடை போடுவோம். தாளிக்கும் போதே போட்டால் தான் அதோட ஜூஸ் எல்லாம் அதில் இறங்குங்க. அது ஒரு அப்போ தான் அதோட கன்சிஸ்டன்சி எல்லாம் அதில் ஃபுல்லாக இருக்கும், அதில் இறங்கும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பீட்ரூட் போட்டாங்க. பீட்ரூட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பெரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, பீட்ரூட்டில் வந்து வஞ்சிரம் கருவாடு போட்டு ரெடி ஆயிடுச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது, நல்லா இருந்தது ஸ்மெல்லு, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி நீங்கள் எதனா ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye.